வணக்கம் எல்லோருக்கும். இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறது டின் ஃபிஷ்ஷில் எப்படி கறி வைக்கிறோன்னு தான் பார்க்க போகிறோம். என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தி நாங்கள் கறி வைக்க போகிறோம் என்று தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ. தேவையான பொருட்கள் கருவேப்பிலை, தக்காளி பழம், தேங்காய், பச்சை மிளகாய், வெள்ளைப்பூடு, வெங்காயம், டின் ஃபிஷ், பழப்புளி, உப்பு, கடுகு, வெந்தயம், சீரகம், எண்ணெய், கறித்தூள். முதல்ல நாங்கள் இதுகளை துப்புரவு செய்து எடுத்துக்கொள்ளுவோம். துப்புரவு செய்து எடுத்த வெள்ளைப்பூடு, வெங்காயம், தக்காளி பழங்களை நல்லா கழுவி எடுத்துக்கொள்ளுவோம். கழுவி எடுத்த வெள்ளைப்பூடு, வெங்காயம், பச்சை மிளகாயை சின்னனா வெட்டி எடுத்துக்கொள்ளுவோம். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கவே தெரியும் நான் எப்படி வெட்டி எடுக்கிறேன்னு. புளியை நாங்கள் தண்ணி ஊற்றி ஊற விட்டு கொள்ளுவோம். எங்களுக்கு ஊறி இருந்தால் கரைச்சி விடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நாங்கள் ஊற வச்சு கொள்ளுவோம். ஊற வச்சுட்டு நான் இப்போ டின் ஃபிஷ்ஷை உடைச்சி அதில் இருக்கிற தண்ணியை வடித்து, எங்களுக்கு தண்ணி தேவையில்லை, எடுத்து வச்சுட்டு தேங்காயை உடைச்சி துருவி எடுத்து கொள்ளுவோம். துருவி எடுத்த தேங்காய்ப்பை நாங்கள் பால் புழிஞ்சு எடுக்க போகிறோம். முதல்ல வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு கட்டி பாலாக புழிஞ்சு எடுத்துட்டு பிறகு கூட தண்ணி சேர்த்து ரெண்டாவது பாலையும் புழிஞ்சு எடுத்து கொள்ளுவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாம் ரெடி பண்ணி எடுத்துட்டோம். இனி அடுப்பில் வச்சு நாங்கள் எப்படி செய்ய போகிறோம்னு தொடர்ந்து பார்ப்போம். இப்போ சட்டியை அடுப்பில் ஹீட் பண்ண வச்சு கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா சட்டி ஹீட் ஆகிட்டு எங்களுக்கு நாங்கள் எண்ணெய் விட்டு கொள்ளுவோம். நான் வந்து நல்லெண்ணெய் தான் எடுத்திருக்கிறேன், சீசம் ஆயில். நல்லெண்ணெய் விட்டு இப்போ எண்ணெய் வந்து எங்களுக்கு சூடாகட்டும். பார்த்தீங்கன்னா எண்ணெய் எங்களுக்கு சூடாகிட்டது. நான் இப்போ இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா கடுகு போட்டுக்கொள்ள போகிறேன்.
பாருங்க, கடுகு நல்லா பொரிஞ்சு வெடிச்சு வரைக்கும் நான் சீரகம் போட்டுக்கொள்றேன். அதோட வெந்தயம், நாங்கள் இந்த டின் மீன் கறிக்கு வந்து வெந்தயம் கணக்கா போடணும். நான் ஒரு தேக்கரண்டி குவிவா எடுத்து போட்டிருக்கிறேன். பாருங்க, உங்களுக்கு கடுகு, சீரகம், வெந்தயம் எல்லாம் நல்லா பொரிஞ்சு கொண்டிருக்கு. உங்களுக்கு பார்க்கவே தெரியும் பாருங்க. இப்படி பொரிஞ்சு வரைக்க நாங்கள் அடுப்பை வந்து கொஞ்சம் குறைச்சி கொண்டு, அடுப்பை நாங்கள் கொஞ்சம் குறைச்சி கொண்டு லோவில் விட்டு கொண்டு கருவேப்பிலையும் பச்சை மிளகாய், கருவேப்பிலையும் பச்சை மிளகாய் பொரிஞ்சு வரைக்குள்ள வெட்டி வச்சிருந்த வெள்ளைப்பூடை சேர்த்துக் கொள்ளுவோம். வெள்ளைப்பூடும் சேர்த்துட்டு அதோட வெங்காயத்தை சேர்த்துக் கொள்ளுவோம். நான் ரெண்டு வெங்காயம் எடுத்தேன், நான் பெரிய வெங்காயம். எங்களுக்கு மீன் டின்னுக்கு எங்களுக்கு வந்து வெங்காயம் கணக்க சேர்த்தா இந்த சுவை வந்து நல்லா இருக்கும். ஆனபடியா நான் கணக்க வெங்காயம், ரெண்டு வெங்காயம் எடுத்துருக்கேன். ரெண்டு வெங்காயம் காணும் ஒரு டின்னுக்கு. இப்போ எங்களுக்கு இந்த எண்ணெயில வெள்ளைப்பூடு, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் நல்லா வதங்கணும். வதங்கட்டும். பாருங்க, எங்களுக்கு இப்படி வெங்காயம் வதங்கி வரைக்குள்ள நாங்கள் தக்காளி பழத்தை சேர்த்துக் கொள்ளுவோம். தக்காளி பழம் சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக் கொள்வோம். பாருங்க, நான் அரை தட்டி ஒரு தேக்கரண்டி போட்டுக்கொள்வேன். போட்டு கலந்து விட்டுக் கொள்ளுவேன். உங்களுக்கு தக்காளி பழம் வந்து கன நேரம் வதங்க வேணும் என்று இல்லை. ஆனபடியா நாங்கள் இனி இதுக்குள்ள தூளை சேர்த்துக் கொள்ளுவோம். கறித்தூள் பார்த்தீங்கன்னா 1, 2 மேசக்கரண்டி கறித்தூள் போட்டுக்கொள்றேன். 2 மேசக்கரண்டி கறித்தூள் சேர்த்து நல்லா அடுப்பை லோவில் வச்சுக்கொண்டு நல்லா கிளறி விடுவேன். அப்ப வந்து எங்களுக்கு இந்த தூள் வந்து இந்த எண்ணெயில பொரிஞ்சு எங்களுக்கு நல்ல ஒரு வாசம் வந்து வரும். பாருங்க, தூள் இந்த கலர் மாறிட்டு இப்படி மாறி வரைக்கும் நாங்கள் எடுத்து வச்சிருந்த புளி இருக்குத்தானே, இந்த புளி எதுக்க விட்டு கொள்ளுவோம். விட்டு நல்லா அடுப்பையும் கொஞ்சம் கூட்டி விட்டு கிளறி விட்டு கொள்ளுவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் புளியை விட்டு நல்லா கிளறி விட்டு கொள்கிறோம். நல்லா கிளறி விட்டுட்டு நாங்கள் தேங்காய் பால் எடுத்து வச்சிருந்த நாங்கள் ரெண்டாவது தண்ணி பால், இந்த பாலையும் நாங்கள் இதுக்க விட்டு கொள்ளுவோம். விட்டு நல்லா கிளறி விட்டு எங்களுக்கு உப்பு புளி எல்லாம் காணுமான்னு நாங்கள் ஒருக்கா பார்த்து கொள்ளணும். பார்த்துட்டு உங்களுக்கு அப்படி காணாட்டி நாங்கள் உப்பு சேர்த்து கொள்ளலாம். இப்ப வந்து விட்டு மூடி எங்களுக்கு நல்லா கொதிக்கட்டும். இப்ப கொதிக்க விட்டு கொள்ளுவோம். இப்ப பாத்தீங்கன்னா குழம்பு நல்லா கொதிச்சு எங்களுக்கு ரெடியா வந்துட்டது. இப்படி விரைக்குள்ள நாங்கள் எடுத்து வச்சிருந்த மீன் டின்னு இருக்க போட்டுக்கொள்ளுவோம். பாத்தீங்கன்னா போட்டுட்டு நாங்கள் இந்த அகப்பையாலேயே உடைச்சி விடலாம். பாருங்க, உடைச்சி விட்டோம். அப்பதான் எங்களுக்கு இதுக்குள்ள வந்து குழம்பெல்லாம் உப்பு புளி எல்லாம் சுவரி நல்லா இருக்கும் கறி. ஆனபடியா பாருங்க, சின்ன துண்டா நாங்க உடைச்சிட்டோம். இப்ப இதை மூடி கொதிக்க விட்டு கொள்ளுவோம். இப்ப பாத்தீங்கன்னா நாங்கள் மீன் போட்டு எங்களுக்கு ஒரு 5 நிமிஷம் அப்படி கொதிச்சா காணும். இப்படி கொதிச்சு வரைக்குள்ள நாங்கள் எடுத்து வச்சிருந்த முதலாவது கட்டிப்பால் இருக்குதானே, இந்த கட்டிப்பாலை இப்ப இதுக்கு விட்டு கொள்ளுவோம். விட்டு நாங்கள் மெல்லமா கிளறி விட்டு கொள்ளுவோம். ஒரு 5 நிமிஷம் அப்படியே கொதிச்சா காணும். நல்லா கொதிக்கணும் இல்லை, ஆனபடியா நாங்கள் இப்ப பாலை விட்டு கலந்து மூடி கொதிக்க விட்டு கொள்ளுவோம். இப்ப பாத்தீங்கன்னா எங்களுக்கு கறி வந்து கொதிச்சு நல்ல வடிவா ரெடி ஆகிட்டது. உங்களுக்கு பார்க்கவே தெரியும் பாருங்க. பாருங்க, குழம்பெல்லாம் நல்லா கட்டியா நல்லா வந்திருக்குது. இனி நாங்கள் இதை வேற பாத்திரத்துக்கு மாத்தி கொள்ளுவோம். டின் ஃபிஷ் கறி இருக்குது பாருங்க, நல்லா கொதிச்சு வத்திட்டு கறி எங்களுக்கு பாருங்க. டின் ஃபிஷ்ல மீன்ல எல்லாம் நல்லா உப்பு புளி எல்லாம் இறங்கி நல்ல கலராக இருக்கு. மீன் அந்த குழம்பின் கலரே மீன் துண்டுல இருக்குது. உங்களுக்கு பார்க்கவே தெரியும் பாருங்க. இந்த மீன் கறிக்கு நாங்கள் வெங்காயம் தக்காளி பழம் எல்லாம் கூட சேர்த்து நாங்கள் அப்படி சேர்க்க தான் கறி வந்து இன்னும் சுவையா இருக்கும்.
பார்த்தீங்கன்னா நாங்கள் செய்தெடுத்த டின் மீன் கறி இருக்கு. இது ஒரு மதிய சாப்பாடை தான் நான் எடுத்துருக்கேன். குத்தரிசி சோறும் டின் மீன் கறி. இந்த டின் மீன் கறிக்கு பார்த்தீங்கன்னா நிறைய வெங்காயம், தக்காளி பழம் எல்லாம் போட்டு செய்த ஒரு ஆரோக்கியமான மீன் கறி. அதோட பீட்ரூட் சம்பல், பச்சையாக தான் இந்த பீட்ரூட் சம்பல் செய்திருக்கிறேன். இந்த பீட்ரூட் சம்பலை சாப்பிட்றதால எங்களோட ரத்தத்தை சுத்திகரிக்கும், ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்க செய்யும் இந்த பீட்ரூட். கேல் கீரை, கேல் கீரையில பார்த்தீங்கன்னா இரும்பு சத்து அதிக அளவு, அதே போல நார்ச்சத்தும் அதிக அளவா இருக்குது. நாங்கள் எப்பவும் இப்படி ஆரோக்கியமான ஒரு சாப்பாடை தெரிவு செய்கிறது எங்களோட உடல்ல இருக்கிற நோய்களை குறைக்கிறதுக்கு மிகவும் உதவியா இருக்கும் இப்படியான ஆரோக்கியமான சாப்பாடுகள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளவு நேரம் பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோல சந்திப்போம். நன்றி. பாய் பாய்.